அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி நாற்பத்தி ஆறாவது நாளை அடைந்திருக்கிறது. அதில் பல முன்னேற்றங்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், யூரோப்பியன் யூனியன் தனி பாலஸ்தீன ஸ்டேட்டை, ஒரு தனி ஆளுமை பெற்ற ஒரு பாலஸ்தீன நாட்டை கொடுத்துவிட்டு இஸ்ரேலை காப்பாற்றி விடுவோம் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். இது நமது ஹிஸ்புல்லா தாக்கிய தாக்குதல், ஃபஹத் சுகோர் ஃபேஸ் ஒன்று, அப்புறம் நேற்று ஹூத்திஸ் கொடுத்த ஒரு பெரிய தாக்குதல். அதனுடைய முழு பரிணாமத்தையும் வைகறை விஷன் சேனலில் சொல்லியிருக்கிறேன். இப்பொழுது உலக அரங்கில் இன்னொரு அதிர்ச்சி, அது என்னவென்று சொன்னால், ஈரான் வந்து ஒரு புது ரிசர்ச் சேட்டலைட்டை, விண்கோளை அனுப்பியிருக்கிறது. இந்த விண்கோள், எல்லாரும் தான் விண்கோளை அனுப்புகிறார்கள். இது என்ன சாதனை என்று சொன்னால், அமெரிக்கா தொடுத்து இதனால் பல பொருளாதார தடைகளை விதித்து, நீ என்ன வேண்டுமானாலும் செய், இது போன்ற சேட்டலைட்டுகளை விண்கோள்களை நீ அனுப்பக்கூடாது என்று சொல்லியிருந்தது. அதையெல்லாம் மீறி யாரும் எங்களை கட்டுப்படுத்த முடியாது எங்களுடைய விஞ்ஞான வளர்ச்சியில் என்று அனுப்பியிருக்கிறதுக்கு அதுக்கு சாம்ரான் ஒன்று என பெயர் வைத்திருக்கிறார்கள். அது அவங்க சாதாரணமா ஒரு சேட்டலைட்டு இதுதான் விண்கோள் தான் என்று சொல்லுகிறார்கள். அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, இது வந்து உலகம் முழுவதும் வேவு பார்க்க முடியும், சாஃப்ட்வேர் அண்டு ஹார்ட்வேர் சிஸ்டங்களை இது டெஸ்ட் பண்ண முடியும். அதோட இது வந்து அது எல்லா வெஸ்டர்ன் கவர்மெண்ட்ஸும் மேலை நாட்டு அரசுகளும் அமெரிக்காவும் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இது இந்த ஒரு வார் டெக்னாலஜியை மேம்படுத்தவும் பெலாஸ்டிக் மிசில்ஸை வைத்து தாக்கவும் அதற்கு இலக்குகளை அமைத்து தரவும் பயன்படும், including one design to deliver a nuclear warhead. அதாவது ஒரு அணு ஆயுத யுத்தம் தொடங்கினால் அதையும் இது இயக்க முடியும். ஏன்னா பலரும் என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேல் வேற வழி இல்லைன்னா அணுகுண்டை போட்டுருவான் அப்படின்னு சாதாரண பாமர மக்கள் பேசுறது, சர்வதேச லெவல்ல இல்லை. ஆனால் ஒருவேளை பிணந்தின்னும் கழுகு நெதன்யாகு அப்படி ஒரு முடிவு எடுத்தால் அதற்கும் ஒரு பதில் வேண்டும் என்ற அளவில் இந்த சாம்ரான் ஒன்று அமைந்திருக்கிறது என்று நாம் சொல்லவில்லை, அமெரிக்கா சொல்லுகிறது. அதை ஏஜென்சி பிரெஞ்சு பிரஸ் வழியாக இந்து பத்திரிகை நமக்கு சொல்கிறது. ஆக இந்த விஞ்ஞான வளர்ச்சி பெருமளவில் போராளிகள் குழுக்கு உதவி செய்யும். ஏன்னா இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இந்த போராளிகள் குழுக்கள் ஹூத்திஸா இருக்கட்டும், ஹிஸ்புல்லாவா இருக்கட்டும், ஹமாஸா இருக்கட்டும், அதுக்கு துணை நிற்கக்கூடிய இன்னும் பதிமூன்று அமைப்புகளாக இருக்கட்டும், எல்லாமே ஈரான் பேக்ட் ஈரான் பேக்ட்னு ஒரு ஈரானை பெரிய சூப்பர் பவர் ஆக்கிட்டார். இப்போ இந்த சாம்ரான் ஒண்ணுக்கு பிறகு ஈரானுடைய டெக்னாலஜி பெரிய அளவில் வளர்ந்து விட்டது. ரெண்டாவது, சில மிசில்களை ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு இதை ரஷ்யாவுக்கு கொடுத்தது என்று பழி சுமத்தி ஈரான் கொடுக்கலன்னு சொல்லுது. நாங்க நார்மலான வியாபாரத்தை தான் பண்ணி, ஆயுத வியாபாரத்தை தான் பண்ணினோம். நீங்க சொல்லக்கூடிய அந்த ஸ்பெசிபிக் மிசில்ஸை, ஏவுகணைகளை நாங்கள், அந்த குறிப்பான ஏவுகணைகளை நாங்கள் ரஷ்யாவுக்கு கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் நீ கொடுத்தா என்று சொல்லி அதற்கான பொருளாதார தடைகள். இதுல எல்லாம் முத்தாய்ப்பா என்னவென்று சொன்னால், இந்த சேட்டலைட்டையும் அதோட சம்பந்தப்பட்ட டெக்னாலஜியும் ஈரான் யாரையும் சாராமல் டெவலப் பண்ணி இருக்கிறது. ஈரானுடைய எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரீஸ் என்ற கம்பெனி இதை வளர்த்து இருக்கிறது. ஆனால் அந்த கம்பெனி எதோடையது என்று சொன்னால் ஈரானுடைய இராணுவ பிரிவினுடைய ஒரு பகுதி என்று சொல்கிறார்கள். ஆகவே இந்த சேட்டலைட் போராளிகளுக்கு பெரிய அளவில் உதவி செய்யும் என்பது குற்றச்சாட்டா அல்லது உண்மையிலே உதவி செய்யுமா என்பதை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதனால் உதவி செய்ய முடியும் என்று சொன்னால் நிச்சயமாக செய்யும் என்பதுதான் நமது கணிப்பு. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.